நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல? ஆமா ஆமா, காரியத்தை கச்சிதமா முடிச்சிருங்க. ஆமா ஆமா, கேஷ் ஆன் டெலிவரி தான். ஆ ஆமா, ஆ ஓகே ஓகே. என் புருஷன் தோள்ல கைய போட்டுக்கிட்டு வண்டியில ஜோடியாவா போறிய? தொப்பி மண்டையா, மங்கூஸ் மண்டையா, என்னது பார்த்த முதல் நாளேவா? பார்த்த முதல் நாளே சுவாலிய முடிச்சிருந்தேன் பாத்துக்க. எல்லாரும் என்ன பார்த்து என்ன நினைச்சிட்டிய? இவ ஒரு லூசு கிறுக்கி, இவளை எப்படினாலும் ஏமாத்திரலாம்னு. இந்த மேனகாவோட ஆட்டத்தை பார்க்கதானே போறிய? ஒரு தென்றல் புயலாகி வருமே. யாருகிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? யாருகிட்ட சொல்லுவேன்? நாலு பேருக்கு நல்லது நடக்கட்டும்னு நம்ம மனசார கூட நினைக்க கூடாதும்மா. நாம நினைச்சா அடி மேல அடி நமக்கு தான் விழுது. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேக்கு. நல்லதுன்னு நினைச்சா நாலு அடி விழதான் செய்யும்னு. நாலு அடினா பரவாயில்ல, மொத்தமா நாற்பத்தெட்டு அடியும் எனக்கெல்லாம் விழுது. எங்க தெருவுல இருக்கப்பட்டவங்க, அப்புறம் என் மாமியாரு, என் மாப்பிள்ளைன்னு எல்லாருமா சேர்ந்துலாம் என்ன அடிச்சு போட்டாவோ. பாத்தீங்களா என் கண்ணுக்கிட்டலாம் எப்படி செவந்து வீங்கி போய் கிடக்குன்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். கண்ணடி படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கண்ணடி தான் என் மேல விழுந்திருக்கு. அதனாலதான் என் கண்ணு செவந்து போய் கிடக்கு. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாரும் என் மேல கண் பொருதமா போடுதாவோ. இந்த பிள்ளை இவ்வளவு புத்திசாலியா இருக்காளே, எவ்வளவு திறமை உள்ள பிள்ளையா இருக்காளேன்னு எல்லாரும் என் மேலதான் கண் போர் போடுதாவோ. அதனாலதான் எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. இனி அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் முட்டை எலுமிச்சம்பழம்னு என் தலையை சுத்தி முச்சந்தில போட்டு உடைக்கணும். அப்பதான் என் மேல விழுந்த கண் திருஷ்டி எல்லாம் காணாம பறந்து போகும். ஆமா, அப்படியே பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா. இவளுக்கு கண் திருஷ்டி உள்ளதுக்கு ஆள பாரு ஆள. இவ காலடி மண் எடுத்து இவளே சுத்தி போட்டுட வேண்டியதுதான். பெரிய இவ கணக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. என் மேல விழுந்த முதல் கண் திருஷ்டியே எங்க மாமியாராலதான். மாமியாரே இருங்க, உங்களுக்கு ஒரு நாட்ட பாயாசம் இருக்கு. உங்க காலடி மண் எடுத்து எனக்கு சுத்தி போட்டாதான் எனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். சோதனை மேல் சோதனை போது மடா சாமியா. எங்க அம்மா எங்கெல்லாம் தேடியாச்சு. பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி. நல்ல வேளை ஒரு அஞ்சு நிமிஷம் Chinnaponnu வீட்ல இருந்து எல்லாரும் வெளியே வந்தாவோ. அந்த கேப்ல நான் எப்படியோ தலை தெறிக்க வெளியே ஓடியே வந்துட்டேன். அந்த நேரத்தை நாம பயன்படுத்தாம இருந்திருந்தோம்னா இந்நேரம் அவங்க வீட்ல இருந்து என்னால தப்பித்திருக்கவே முடியாது. இப்படி புத்திசாலியா இருக்கிறதுனால தானே எல்லா கண்திஷ்டியும் என் மேல விழுது? கீதாத்தே இருக்காங்க, இவங்க கிட்ட கேப்போம். கீதாத்தே, யாருமா இது? என்னதே கண்ணு தெரியலையா? நான் தான் அஞ்சு, அஞ்சலி வந்திருக்கேன் தே. அஞ்சலியாமா, வாமக்கா. இது என்னதே ஆச்சு உங்களுக்கு? இப்படி முகமெல்லாம் வீங்கி போய் கிடக்கு, கண்ணுல எல்லாம் அடிபட்டு இருக்கு. என்னவென்று சொல்வதம்மா, ஏன் கண்ணு வீங்கி கிடக்கு? இது என்னாச்சு தே? கீழே ஏதாவது விழுந்துட்டீங்களா? மாமாக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டா? இல்லனா ஆச்சியை கூப்பிடட்டுமா தே? ஆச்சியையும் கூப்பிடாண்டா, எந்த பூச்சியையும் கூப்பிடாண்டா. இதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, பாதி கந்திஷ்டி, மீதி இது இல்லனா நானே உங்களை ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகட்டுமா? மரகதக்கம்மா வண்ணா சும்மையா அப்படியே அம்மா மாதிரியே இருக்காளா. என்ன மக்கா செய்ய, நாம நல்லது நாலு பேருக்கு செய்யணும்னு நினைக்க பாத்தியா, அதனாலதான் இந்த அடியும் மிதியும் வாங்கிட்டு கிடக்கு. என்னதே சொல்லுவிய? யாராவது உங்களை அடிச்சு போட்டுட்டாங்களா? ஆமா மக்கா, அத நான் சொன்னோம்ல, நல்லது செய்ய போனா நாலு பேர்கிட்ட நாலு அடிய வாங்கணும்னு. அந்த நல்லது யாருக்கு பண்ண போனேன்னு தெரியுமா? யாருக்கு தே? உனக்குதான் மக்கா, உனக்குதான். என்னதே சொல்லுவிய? எனக்கா? ஆமா மக்கா அஞ்சலி, உனக்காகத்தான் நான் நல்லது பண்ணணும்னு நினைச்சேன். இப்ப இந்த நிலைமைக்கு நான் உட்கார்ந்திருக்கேன். ஆனா நான் இதுக்கெல்லாம் நான் வருத்தப்படவே இல்ல மக்கா. என்னைக்கா இருந்தாலும் நீ இந்த அத்தையை நினைச்சு பாப்பே இல்ல, நமக்காக நல்லது பண்ண வந்தாங்கன்னு அந்த ஒரு நினைப்பே எனக்கு போதும். இது என்னதே சொல்லுவிய? எனக்காகவா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. நான் எங்க அம்மாவை தேடி வந்தேன். சரி உங்க வீட்ல உட்கார்ந்து தான் பாட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன் தே, அதனாலதான் இங்க வந்தேன். உங்க அம்மாவா மக்கா? மரகதக்கா, மரகதக்கா. இது என்னதே ஆச்சு உங்களுக்கு? மக்கா அஞ்சு, நீயும் உங்க அத்தை மகனும் பேசிக்கிடுவே இல்ல? அத்தை மகனா? ஆமா மக்கா, உங்க விஜயாத்தா விஜயாத்தா இருக்காவல்ல, உங்க அம்மா கூட பேச மாட்டாவல்ல. ஆனா நீ உங்க விஜயாத்தா மகன் கூட நீ பேசவே இல்ல? ஆமா தே, பேசுவேன். ஆ, நீ பேசவே இல்ல மக்கா. உங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வச்சிரணும்னு நான் எவ்வளவு மனக்கோட்டை கட்டினேன் தெரியுமா? என்னதே சொல்லுதிய? என்னையும் எங்க அத்தை மகனையும் சேர்த்து வைக்கணுமா? இது என்னத்தை உலகி கிடக்க அந்த பிள்ளைகிட்ட? ஆமாக்கா, உனக்கு உங்க அத்தை மகனை பிடிக்கும், உங்க அத்தை மகனுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா. அதனால எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கும் உங்க அத்தை மகனுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிரணும்னு நான் நிறைய முயற்சி பண்ணினேன் மக்கா. என்னது, எனக்கும் எங்க அத்தை மகனுக்கும் கல்யாணமா? ஆமா மக்கா, ஆமா. மரகதக்கா வீட்ல, அதான் உங்க வீட்ல உப்பு போட்டு சோத்த தின்னுருக்க பாத்தியா, அந்த நன்றி உணர்ச்சியை எப்படி காட்டணும்னு எனக்கு தெரியல. உங்க வீட்ல இருக்கப்பட்ட பெரியவங்க பிரச்சனையினால நீங்க சின்னஞ்சிறுசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது முயற்சி பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா உங்க குடும்பம் ஒத்துமையாயிரும். அப்புறம் மரகதக்கா சந்தோஷமா இருப்பாவல்ல. அதுக்குதான் மக்கா முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சி தோல்வி அடைந்து விட்டது மக்கா, தோல்வி அடைந்து விட்டது. அந்த தோல்வி அடைந்ததுக்கு பரிகாரம் தான் இந்த அடியும் மிதியும். இது என்னது நீங்க இப்படி புரியாம பேசுறீங்க? என்ன மக்கா, தோல்வி அடைஞ்சிட்டேன்னு வருத்தப்படுதியா? நீ கவலைப்படாத மக்கா, நீ கவலையே படாத. மரகதக்கா விஜயாக்கா கையில கால்ல விழுந்தாவது உனக்கும் உங்க அத்தை மவனுக்கும் கல்யாணத்தை நான் முன்னாடி நின்னு நடத்தி வைக்கேன், நடத்தி வைப்பேன். இதுதான் என்னுடைய சபதம். இந்த சபதம் எடுக்கிறதுக்கு காரணமே நீ யார் தெரியுமா? நான் தூக்கி வளர்த்த பிள்ளை மக்கா, நான் தூக்கி வளர்த்த பிள்ளை. இந்த அத்தை என்னத்த பேசிட்டு இருக்காங்க? அடிபட்டதுனால தலையில மூளை ஏதாவது கலங்கிட்டா? நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது உங்க அம்மா சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் என்கிட்ட தான் உன்னை கொண்டு வந்து விடுவாவோ. நான் உன்னை கடைக்கெல்லாம் தூக்கிட்டு போவேன் தெரியுமா? கைவீஸ் அம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசுன்னு உன்னை கடைக்கு தூக்கிட்டு போவ மக்கா. ஆமா, கைவீஸ் அம்மா கைவீசுன்னு பிள்ளையா கடைக்கு தூக்கிட்டு போனா. பிள்ளை ஏதாவது கையில திங்கிறதுக்கு வச்சிருந்தான்னா அதை புடுங்கி திங்கிறதுக்குள்ள கடைக்கு தூக்கிட்டு போவா. அதே மாதிரி எங்க வீட்டுல தான் மக்கா நீ நிறைய பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுவ. அப்படி நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை மனசு சங்கடப்படக்கூடாது பத்தியா? அதனாலதான் மக்கா உனக்காக அந்த கல்யாண முயற்சியே நான் எடுத்தேன். இது நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல மக்கா, நீ எதுவும் வருத்தப்படாத. எந்த தோல்வியும் வெற்றிக்கு முதல் படி. அதனால உனக்கும் உன் அத்தை மாமனுக்கும் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது கல்யாணத்தை பண்ணியே தீருவேன். இது பேசாம இருங்கதே. எங்க அத்தை பையன் எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இது வரைக்கும் பேசிக்கிடவே இல்லதே. என்ன மக்கா சொல்லுத? அன்னைக்கு ரோடு கிட்ட நின்னு ரெண்டு பேரும் பாட்டு பேசிக்கிட்டு இருந்தேல்ல? ஆமா பேசிக்கிட்டு இருந்தோம். சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிருவேடா. எங்க அம்மாவுக்கு அவங்க அண்ணன் மேல பாசம் அதிகம். அவங்க கூட பேச முடியலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்க மாமா பையனும் எங்க காலேஜ் தான் படிக்கான். சரி, எப்படியாவது எங்க அம்மாவையும் எங்க மாமாவையும் பேச வைக்கலாம்னு தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க? அப்படிதான் கேளு மக்கா, இவளுக்கு எப்படி கேட்டாலும் சூடு சொரணே கிடையாது. இங்க பாருங்க தே, எனக்கு எங்க அத்தை பையனை கல்யாணம் பண்ணணுங்கிற நினைப்பே இல்ல. அதே மாதிரி எங்க அத்தை பையனுக்கும் என்ன கல்யாணம் பண்ணுங்கிற நினைப்பே இல்ல. நீங்க சும்மா வாய்க்கு இருந்தபடி எதையாவது சொல்லி உளறிட்டே இருக்காதீங்க. நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணணுங்கிற விருப்பமே எங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. சும்மா உங்க இஷ்டத்துக்கு எல்லாரையும் சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க தே. அதே மாதிரி என்ன தூக்கி வளர்த்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, உங்களை பத்தியும் எங்க அம்மா எங்க கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. மரகதக்கா பிள்ளை மரகதக்கா மாதிரியே இருக்காளே. ஆமா, பின்ன தாய போலதான் பிள்ளை இருக்கும், உன்ன மாதிரியே இருக்கும். ஆச்சி, எங்க அம்மா இந்த பக்கம் வந்தாங்களா? இல்ல மக்கா, உங்க அம்மா Chinnaponnu வீட்ல இருக்கா. ஆ சரி ஆச்சி. தீவிர பிடிச்சவளா, அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்கப்பட்ட அறிவு கூட உனக்கு இல்லையா? சேர்த்து வைக்கலாம், ஊர் உலகத்துல இருக்கப்பட்ட எல்லாரையும் இவ சேர்த்து வைக்கலாம். ஆள பாரு ஆள. உன் மாப்பிள்ளை அப்புறம் தெருவில் இருக்கப்பட்டவங்க எல்லார்கிட்டயும் அடி மிதியை வாங்கிக்கிட்டு இப்படி உட்கார்ந்திருக்கியே, உனக்கெல்லாம் அறிவே வராதா? நீ என்ன அப்படி பெரிய சமூக சேவகியா? வீட்டுல உப்பு இருக்கா, புளி இருக்கா, மிளகாத்தூள் இருக்கா, பருப்பு இருக்கான்னு தெரியாது. ஆனா பக்கத்து வீட்டு பிரச்சனையெல்லாம் போய் இவ தீர்த்து வைக்க போறாளாம்ல. ஆளையும் மண்டையும் பாரு. நாலு முடி, சரியான சில்லட்ட நாலு முடி. என்னது நாலு முடி? சில்லட்ட நாலு முடியா? என் நிலைமை இப்படி தலைகீழா மாறிட்டே. அன்னைக்கெல்லாம் நான் நாலு முடிய அப்படியே ஸ்டைல் பண்ணிட்டு வந்து நிக்கும் போது எல்லாரும் என்ன பார்த்து நீ எவ்வளவு அழகா இருக்க, நாலு முடி நல்லா ஸ்டைலா விட்டுருக்கேன்னு என்ன பத்தி எல்லாம் பெருமையா பேசுவாவோ. ஆனா இன்னைக்கு என் மாமியார் நாலு முடி சில்லாட்டா நாலு முடின்னு சொல்லிட்டு போறாவோ. எங்க மாமியார் மட்டும் என்ன, இந்த தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே என்ன நாலு முடி நாலு முடின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காவோ. என் பேரு கீதாங்கிறது எல்லாரும் மறந்துருவாவோ, கடைசியில நானும் மறந்துருவோம் போலுக்க. என்னவென்று சொல்வதம்மா என்னோட இந்த நிலைமையை.
என்ன இன்னைக்கு கண்டிப்பா எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி தருவேலானே? வாங்கி தாரம்ல, எத்தனை நேரம் கேட்டுக்கிட்டே இருக்க. வேலையை மட்டும் நம்ம இன்னைக்கு கணக்கு கச்சிதமா முடிச்சிட்டோன்னு வச்சுக்க, சிக்கன் பிரியாணி என்ன உனக்கு மட்டன் பிரியாணியே வாங்கி தரேன். என்ன பேமெண்ட் எப்பனே கிடைக்கும்? வேலையை கச்சிதமா முடிச்ச உடனே கேஷ் ஆன் டெலிவரி தாரேன்னு அந்த மேடம் சொல்லியிருக்காங்களே. என்னன்னு முதல்ல அட்வான்ஸ் கொஞ்சம் ரூபாயாவது வாங்கியிருக்கலாம்ல. அதான் கேஷ் ஆன் டெலிவரின்னு சொன்னோம்ல, உனக்கு அது கேட்கலையா? என்ன அட்வான்ஸ் பணம் கொஞ்சமாவது வாங்கியிருந்தேன்னா ரெண்டு சர்பத்தாவது குடிச்சிட்டு வந்திருக்கலாம்லானே. இல்ல உனக்கு சர்பத்து வேணுமா இல்லனா சிக்கன் மட்டன் பிரியாணி வேணுமா? என்ன எனக்கு பிரியாணி தானே வேணும். இப்போ முதல்ல வேலையை முடிப்போம், அப்பதான் பிரியாணி கிடைக்கும். கைத்த நல்லா கெட்டியா புடிச்சுக்க என்ன? ஆ சரிண்ணே, கைத்த நல்லா கெட்டியா தான் புடிச்சிருக்கேன். அடையாளம் சொல்லியிருக்கோம்ல. ஆமாண்ணே, ஏற்கனவே ரெண்டு வண்டி கிராஸ் பண்ணி போயாச்சு. போனது போகட்டும்ல, நம்ம வேலையை பாப்போம்.
இருல மங்கூஸ் மண்டையா, உனக்கு ஆப்பு வைக்க பாரு.
ம் என்ன என்ன காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டோம். ஆமல, காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டோம். முதல்ல மேடத்துக்கு போன் பண்ணுவோம். என்ன போன் ரிங் இங்க தானே அடிக்கி? என்ன இந்த பொம்பளை தான் நம்ம மேடத்தோட போனை களவாங்கி வச்சிருக்கான்னு நினைக்கேன். அட ஆமா, நாம போன் அடிச்சா மேடத்தோட போன் இங்கெல்லாம் ரிங் அடிக்கி.
அட கூறுகட்ட குக்கர்களா, என்ன வேலைய பண்ணி வச்சிருக்கீங்க?
இந்தாமா, எங்க மேடத்தோட போனையும் களவாங்கி வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வேலையை கணக்கு கச்சிதமா முடிச்சா பிரியாணி கிடைக்கும்னு எங்க மேடம் சொல்லியிருக்காவோ. இப்ப எங்க மேடத்தோட போனையே நீ களவாங்கி வச்சிருக்க. நாங்க அதையும் கண்டுபிடிச்சு கொடுத்தோம்னா எங்க மேடம் ஒரு வாரத்துக்கு பிரியாணி வாங்கி திங்கிறதுக்கு ரூபா கொடுப்பாவோ.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் உங்க மேடம். நான் கொடுத்த ஐடியாவை எனக்கே நிறைவேத்திட்டேல.
என்ன சொல்லுதியா?
ஆமா, ஒரு வண்டியில ஜோடியா ரெண்டு பேரும் வருவாவோ, அவங்கள இந்த கைத்த வச்சு கெட்டி மேல தூக்கிருங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க என்னடான்னா என்ன கயிறு கட்டி தூக்கிட்டீங்களே.
அட ஆமா, போன்ல கேட்ட அதே குரலு. என்ன இவங்க என்னன்னே சொல்லுதாவோ? ஜோடியா வரப்பட்டவங்கள கைத்து கட்டி தூக்க சொன்னாவளா? அப்படி எல்லாம் எதுவும் சொல்லலையே. அட ஆமா, ஜோடியெல்லாம் எதுவும் சொல்லலையே. ஏக்கா, நீங்க இப்படி எல்லாம் எங்க கிட்ட சொல்லி எங்களை ஏமாத்தலாம்னு பாக்காதீங்க. போன்ல அனுப்புன போட்டோவை பார்த்துதான் நாங்க வேலையை கரெக்டா பண்ணிருக்கோம். வேணும்னா அங்க பாருங்க.
ஐயையோ, நாம வீட்ல இருந்து செல்ஃபி எடுத்த போட்டோவை அனுப்பிட்டோம் போலுக்க.
என்னது செல்ஃபி எடுத்த போட்டோவா?
ஆமா, என் மாப்பிள்ளையும் அவரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சேர்ந்து வண்டியில ஜோடியா போனாவோ. அவங்களதான் இப்படி கைத்த கட்டி தூக்கணும்னு அவங்க போட்டோவை அனுப்புறதுக்கு பதிலா என் செல்ஃபி போட்டோவே உங்களுக்கு அனுப்பி வச்சுட்டேன்.
போன்ல ஐடியா சொன்னதோ நான் தான், இந்த போட்டால இருக்கதும் நான் தான்.
ஏக்கா இங்க பாருங்கக்கா, எது எப்படியோ கைத்தை கட்டி தூக்குற வேலையை நாங்க முடிச்சிட்டோம்ல. எங்களுக்கு உண்டான பணத்தை கொடுங்க, இல்லைன்னா பிரியாணியை வாங்கி கொடுங்க. எங்களுக்கு பேசின பணத்தை கொடுத்துருங்க, இல்லன்னா இப்படிதான் கைத்துல தொங்கிக்கிட்டே கிடப்பிய.
அதெல்லாம் பணம் கொடுக்கவே முடியாது.
இல்லை பொன்வண்டு, இவங்க ரூபா எல்லாம் தரமாட்டாவோ, அந்த வண்டி எடுத்துட்டு வரல, நம்ம போவோம். Yes boss. Biryani கிடைக்கும்னு பார்த்தா நமக்கு இன்னைக்கு வண்டியே கிடைச்சிருக்கு. ஏ
ஐயோ, வண்டி எடுத்துட்டு போறானுல. அவனுங்க கூறுகட்ட குக்கர் இல்ல. எங்க அம்மா சொன்ன மாதிரி நான் தான் கூறுகட்ட குக்கர். தொப்பி மண்டையே மஞ்ச முடிக்காரி இவங்க போட்டோவை அனுப்புறதுக்கு பதிலா என் போட்டோவை அனுப்பி விட்டுட்டானே. ஐயோ, என்ன இப்படி கயித்துல கேட்டு தொங்க விட்டுட்டு போயிட்டானுல. நாம சொன்ன மாதிரி காரியத்தை கச்சிதமாக முடித்து விட்டார்கள். ஐயோ, என்னை இப்ப யாரு காப்பாத்துவா? நாம தனியா போட்ட பிளானு ஃபெயிலியர் ஆயிடுச்சே. ஐயா ஐயா, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அவ்வா அவவா அவவா அவா அவா. ஐயோ போச்சே போச்சே. இதற்கு பெயர் தான் சொந்த செலவுல சூடிய வச்சுக்கிட்டது. போனானுங்களே இந்த ரெண்டு கூறுகிட்ட குக்கரு வண்டியை தான் தூக்கிட்டு போனானுவோ. இந்த கைத்தையாவது அவுத்து விட்டுட்டு போயிருக்கலாம்ல. ச்சே, இப்படி கைத்துல கட்டி விட்டுட்டு போயிட்டானுவல. ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களே. கடவுளே, இந்த பக்கமா யாருமே இல்லையே. ச்சே, இந்த நாலு முடிய கூட காணலையே. ஏதாவது வாசில வாங்கி கொடுத்தாவது கைத்தை அவுத்து விடலாம்னு சொன்னா நாலு முடியும் இப்ப எங்க இருக்கோ? நம்ம பிளான் முடியறது வரைக்குமாவது இந்த நாலு முடிக்கிட்ட சண்டை போடாம இருந்திருக்கலாம். நாலு முடிக்கிட்ட சண்டை போடாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே. சரி, என்ன செய்ய, எல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. இனி அதை பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. ச்சே, நாம போட்ட திட்டம் மட்டும் இந்நேரம் பாஸ் ஆயிருந்துச்சுன்னா. ரமேஷ், ரமேஷ், நமக்கு என்னாச்சு?
டார்லிங், எதுக்கும் பயப்படாத டார்லிங், நான் இருக்கேன்.
ஓஹோ, டார்லிங்கா டார்லிங்.
ஆஹா, எங்கேயோ கேட்ட குரல்.
எங்கேயோ கேட்ட குரலா? தொப்பி மண்டையா, இங்க பாரு.
மேனுச்சல்லோ, நீயா?
ஆமா தொப்பி மண்டையா, நானே, அது நானே. ஆள் வச்சு மரத்துல கயிறு கட்டி விட்டதும் நானே. பிளான் பண்ணி உங்களை கயித்துல கட்டி தூக்கினதும் நானே.
ஆ, மேனு செல்லம்.
ஓஹோ, புது மாப்பிள்ளை சார் பாத்தீங்களா? என் தலையிலேயே தொப்பி இருக்கு. ஆமா, என்ன பார்த்து எப்படி கூப்பிட்டீங்க? மேனு செல்லம்.
ஆமா மேனு செல்லம், மேனு செல்லம்.
வாய மூடுறா விளக்கெண்ண. செல்ல மாம்ல செல்லம். கட்டின பொண்டாட்டிய விட்டுக்கிட்டு ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்ட. இப்ப என்ன பார்த்து மேனு செல்லம்னா கூப்பிடுத. அக்கா அக்கா எங்களை காப்பாத்துங்க அக்கா. என்னது அக்காவா?
ஆமா டார்லிங், இவ உனக்கு தங்கச்சி தான், அழகான தங்கச்சி.
ஏய் தொப்பி மண்டையா, வாய மூடிரு, இல்லனா வாய பேத்துருவோம் பாத்துக்க. தங்கச்சி ஆம்ல தங்கச்சி. அடியே மஞ்ச முடி, எப்படி பைக்ல என் மாப்பிள்ளை தோள்ல கைய போட்டுக்கிட்டு ஜோடியாவா போற ஜோடியா? இப்ப ரெண்டு பேரும் ஜோடியா கைத்துல தொங்குங்க, சரியா? சக்சஸ், என்னோட பிளான் சக்சஸ்.
மேனு செல்லம், மேனு செல்லம், அத்தா மேல உனக்கு பாசமே இல்லையா?
அத்தா அத்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்தான். என்ன ரமேஷ், நாம ஜோடியா ஷாப்பிங் போலாம்னு நினைச்சா இப்படி ஜோடியா கைத்துல தொங்குவோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எஸ் டார்லிங், நான் கூட இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க நினைக்காதத கூட நடத்தி காட்டுறவதான் இந்த மேனகா. சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி. காலை பிடிச்சு இழுக்காதீங்க, காலை விடுங்க. ஓஹோ, எம்மாடி புது பொண்ணு. என்னக்கா, இவ்வளவு நாளா என்ன பார்த்து அக்கான்னு யாருமே கூப்பிட்டதில்ல, நீதான் முதல் முறையா என்ன அக்கான்னு கூப்பிட்டிருக்க. அக்கா அக்கா காப்பாத்துங்க அக்கா, என்ன மட்டும் என்ன மட்டும் தயவு செஞ்சு கீழே இறக்கி விட்டுருங்க அக்கா.
ஆ டார்லிங், டார்லிங் என்ன சொல்லுத? உன்னை மட்டும் காப்பாத்தணுமா?
கொஞ்சம் பேசாம இருங்க ரமேஷ். என்ன அவங்க காப்பாத்துனாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அவங்கள நாலு அடி அடிச்சு போட்டுட்டு அப்புறம் உங்களை நான் காப்பாத்திடுவோம்ல. உன் பிளான் என்னைக்குமே சக்சஸ் ஆகாதுமா. என்னக்கா சொல்லுவீங்க? ஆமா, மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் சத்தமா பேசிட்டேன். எப்படி எப்படி நான் உன்னை காப்பாத்துனா நீ என்ன அடிச்சு போட்டுக்கிட்டு உன்னுடைய வருங்கால கணவர், அதாவது என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட நீ காப்பாத்திருவியா?
டார்லிங், என்னோட மேனு செல்லம் எல்லாத்தையுமே கேட்டுட்டா.
அப்படின்னா நாம இப்ப தப்பிக்க முடியாதா? தப்பிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் இப்படியே கயித்துல தொங்கிக்கிட்டே கிடங்க. வரட்டா? யாருக்கிட்ட? பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே. அடியே ஷீலா, உன்னை கயித்துல தொங்க விட்டுட்டே, உங்க ரெண்டு பேரையும் கயித்துல தொங்க விட்டுட்டே. வாழ்க்கை ஒரு வட்டம், இங்க ஜெயிக்கிறவன் தோப்பா, தோக்குறவன் ஜெயிப்பான். யாஹூ! இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் தான். கடைசியில அந்த வட்டத்துல நானே மாட்டிக்கிட்டேனே. ஐயோ கடவுளே, எவ்வளவு நேரமா இப்படி நான் தொங்கிக்கிட்டே கிடக்க, ஆள் அடக்கம் கூட இல்லையே என்ன காப்பாத்ததுக்கு. கடவுளே, உனக்கு ஈவு இரக்கமே இல்லையா? என்ன எப்படியாவது காப்பாத்து, யாரையாவது அனுப்பு. என்ன மைனி, வீட்ல தான் நிறைய கொடி கயிறு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உங்களை இந்த கயித்துல காய போட்டிருக்கு? ஆ, டிங்கு, நீயா? Yeah, it's me, Tinku. Tinku. Tinku, என் நிலைமைய பார்த்து உனக்கு ரொம்ப கவலையா இருக்கும். உங்களை துவைச்சு இந்த கயித்துல காய போட்டிருக்கு, அப்புறம் நான் எதுக்கு கவலைப்படணும்? ஐயோ ஐயோ டிங்கு, ஊருக்குள்ள போய் யாரையாவது கூட்டிட்டு வாயா. எதுக்கு நான் கூட்டிட்டு வரணும்? உங்களை தான் காய போட்டிருக்குல. ஓஹோ, நீங்க கீழ விழாம இருக்க கிளிப்பு போடணுமா? ஐயோ, இந்த டிங்கு வேற புரியாம பேசுதே. ஏ டிங்கு, என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? மைனிய கிண்டல் தானே பண்ணணும். என்னது மைனியா? ஆமா, சின்ன பொண்ணு அக்கா எனக்கு அக்கா, அவங்க அக்கானா நீங்க எனக்கு மைனி தானே? ஐயோ, இந்த டிங்கு வேற நேரங்காலம் புரியாம மைனி பைனின்னு கிடக்கு. டிங்கு, மைனியாகிய நான் இப்போ ஒரு ஆபத்துல இருக்கேன், என்ன தயவு செஞ்சு காப்பாத்து. என்னது, உங்களை காப்பாத்தணுமா? ஆமா செல்லா, ரெண்டு கடத்தல்காரங்க வந்து என்ன இந்த கயித்துல கெட்டி தொங்க விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன மைனி சொல்லுவீங்க, கடத்தல்காரங்களா? ஆமா டிங்கு, அந்த கடத்தல்காரங்க என்கிட்ட இருந்து செயின் வளையல் எல்லாத்தையும் கேட்டாங்க. நான் தர மாட்டேன்னு சொன்னனா, அதனால என்ன இப்படி கயித்துல கெட்டி தொங்க விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ரெண்டு கையும் ரொம்ப வலிக்குது, என்ன காப்பாத்து டிங்கு. ஊருக்குள்ள போய் யாரையாவது கூட்டிட்டு வாயா. இப்ப என்ன காப்பாத்துன்னு சொல்லுவீங்களே, நீங்க சின்ன பொண்ணு அக்காவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணினீங்க? ஐயோ, இந்த டிங்கு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கேன். சரி, இப்ப ஆபத்துக்கு பாவம் இல்ல, எப்படியாவது சொல்லி சமாளிப்போம். டிங்கு, அது வேற ஒண்ணு இல்ல, மைனியும் சம்மந்தியும் நல்லா கிண்டல் பண்ணி விளையாடுவோம் பத்தியா, அதத்தான் நான் டார்ச்சர் பண்ணிருக்கேன்னு நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஓஹோ, அப்படியா? அப்ப நீங்க எனக்கு மைனி தானே? அப்ப நம்ம ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி விளையாடுவோமா? நீங்க இப்படி கயித்துலயே கட்டி இருங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு, ரொம்ப ஜாலியாவும் இருக்கு. சரி, கை வலிக்குதுன்னு வேற சொல்லுவீங்க. சின்ன பொண்ணு அக்காவுக்காக உங்களை நான் காப்பாத்துவேன், சரியா? ஏன் சின்ன பொண்ணு மைனிக்காக தான் என்ன காப்பாத்துவியா? ஏன் என்ன பார்த்தா உனக்கு காப்பாத்தணும்னு தோணலையா? மைனி, இப்ப எனக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்க என்ன காப்பாத்துவீங்களா? அது அது ஆமா, காப்பாத்துவேன். மைனி, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன காப்பாத்த மாட்டீங்க. சவ போய் தொலையட்டும்னு நினைப்பிய. ஆனா சின்ன பொண்ணக்கா அத்தையெல்லாம் என்ன காப்பாத்துவாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் உங்க வீட்டு பக்கத்துல கரண்ட்ல ஷாக் அடிச்சு கீழே விழுந்து கிடந்தனா, அப்போ யாருமே என்ன காப்பாத்த வரல. அத்தையும் சின்ன பொண்ணக்காவும் தான் என்ன காப்பாத்துனாங்க தெரியுமா? அதனால தான் அவங்களுக்கு நான் நன்றி உணர்ச்சியோட இருக்கேன். சரி, நீங்களும் சின்ன பொண்ணக்காவோட சொந்தக்காரங்க தானே, அவங்களுக்காக நான் உங்களை காப்பாத்துதே. சரி, இது யார வேணாலும் பாராட்டிட்டு போட்டும், நம்மள காப்பாத்துனா சரிதான். கைத்த வேற ரொம்ப டைட்டா கட்டியிருக்காங்களே. அப்படிதான் டிங்கு, அப்படியே கடிச்சு கடிச்சு இந்த கயிறை அவுத்துரு. என் தலையில கொத்தி விடாத. எப்பாடா, எப்படியோ தப்பிச்சிட்டோம். வீட்டுக்கு சீக்கிரமா எஸ்கேப் ஆயிருவோம்.
மேனகா, புரோட்டா நல்லா இருக்கா?
ஆமாண்ணே, ரொம்ப நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரியே எனக்காக புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டியே.
சரி, ஆசைப்பட்டு கேக்கியே, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க. சரி சாப்பிடு.
ஆ சரிண்ணே. மக்களே, மேனகா, எம்மா எம்மா, என் பிள்ளைக்கு முகமெல்லாம் அடிபட்டிருக்கு, கண்ணு முடியெல்லாம் வீங்கி பீல கிடக்கு. நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு தாய் நமக்கா என்கிட்ட இப்ப வந்து சொன்னா, நீ எங்கேயோ கீழே விழுந்துட்டியாமா? ஆமாம்மா, சரியா சாப்பிடாம மயக்கத்துல அப்படியே தெருவுல மூஞ்சி குப்புற கீழே விழுந்துட்டேன்.
என்னது, சரியா சாப்பிடாம தெருவுல மூஞ்சி குப்புற விழுந்துட்டாளா? நம்புத மாதிரி இல்லையே.
எடி, உனக்கு இந்த நிலைமை தேவையாடி? என் பேச்ச கேட்டு நீ நல்ல பிள்ளையா நடந்திருந்தேன்னா இந்நேரம் உன் மாமியார் வீட்டுல நீ மகாராணி மாதிரி இருந்திருப்ப. இப்படி அடிபட்ட மூஞ்சியோட வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இப்படி சாப்பிடணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தாடி? என்னம்மா செய்ய, அத நீயே சொல்லிட்டேல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
ஏம்மா, தங்கச்சிட்ட இப்ப எதுவும் சொல்லாதீங்க, அவ முதல்ல சாப்பிடட்டும்.
ஆ சரி மக்கா, மக்களே சாப்பிடு மக்கா. சால்னா வேணா கூட கொஞ்சம் ஊத்தட்டா? வேண்டாமா, முதல்ல நான் இதை சாப்பிடுவேன், அதுக்கப்புறமா புரோட்டாவும் சால்னாவும் திரும்பவும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஏதோ ஒரு வேண்டாத்தன வேலை நடந்த மாதிரிலாம் இருக்கு.
ம், ஞம், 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 ஞம். மெதுவா தின்னு மக்கா, அப்புறம் விக்கிக்கிட போகுது.
டிங்கு,
மக்களே, டிங்கு எங்கம்மா போன இவ்வளவு நேரம்? உனக்கு சாப்பாடை வச்சுக்கிட்டு காத்துட்டு கிடந்தேன் தெரியுமா? எங்க அம்மா எனக்கு ஒரு வாய் சோறு கூட தர மாட்டேக்கா. இந்த காக்காவுக்கு சாப்பாட்டை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாலாம்ல. டிங்குவை எல்லாரும் நல்லா மதிக்காவோ, ஆனா என்ன எல்லாருமா சேர்ந்து தூக்கி போட்டு மிதிக்காவோ. சின்ன பொண்ணக்கா, இதுதான் நடந்துச்சு. பியாதியில போவா, எங்களை ஏமாத்திட்டாளா?
ஐயோ, அப்ப நம்ம வீட்ல உள்ள வண்டி?
அந்த ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு போனாங்க. ஆனா நான் பின்னாடியே அவங்கள துரத்திட்டு போய் ரெண்டு பேரையும் நல்லா கொத்து கொத்துன்னு கொத்திட்டேன்.
உம், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. புது ஸ்கூட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு பாடு ராஜா. சோ சோ காக்கா.
எங்க அத்தானோட வண்டியை களவாங்கிட்டு போறீங்களா?
ஆ பாஸ், என்ன பாஸ் இது? இந்த காக்கா பேசுது.
ஆமா திருடங்களா, நான் பேசுவேன். மரியாதையா வண்டி எடுத்துட்டு போய் எங்க அக்கா வீட்ல விட்டுருங்க. இல்லனா
இல்லடா என்ன பண்ணுவ? காக்கா என்ன கொத்தாத. ஐயா காக்கா கொத்துது. என்ன கொத்தாத, என்ன கொத்தாத.
மரியாதை எங்க அக்கா வீட்ல கொண்டு போய் இந்த வண்டியை விடுங்க.
பாஸ் பாஸ், நமக்கு இந்த வண்டியே வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், அவங்க வீட்லயே கொண்டு போய் விட்டுருவோம். என்ன கொத்தாத, என்ன அவங்க அக்கா வீட்லயே இந்த வண்டியை கொண்டு போய் விட்டுருதே.
ம், அந்த பயம் இருக்கட்டும். வண்டி எடுங்க சீக்கிரமா.
வண்டி எடுக்க எடுக்க வண்டிய. ஐயோ பிரியாணி கிடைக்கும்னு வந்தா கடைசியில இந்த காக்கா கிட்ட எல்லாம் கொத்து பட வேண்டியதா இருக்க.
சின்ன பொண்ணக்கா, வண்டி நம்ம வீட்டு முன்னாடி தான் நிக்குது.
டிங்கு
அதில போவா, நம்மள ஏமாத்திட்டாளே. எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. எடி, சால்னா ஒண்ணு வேண்டாமா? ஆமா, சால்னா வேண்டாமா. வாயில இருந்து வர்றது அவ்வளவு புளுத்த பொய். என்னம்மா இவ்வளவு நேரமா நல்ல பாசமா தானே பேசிக்கிட்டு இருந்த, திடீர் திடீர்னு உன் சுய ரூபத்தை மாத்துத. எடி, நான் ஒண்ணும் என் சுய ரூபத்தை மாத்தலடி. ஆமா, டிங்கு சொன்னதெல்லாம் உண்மையாடி? ஆகா, இந்த டிங்கு இங்கேயும் வந்துட்டா. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகனையும் அவர் கல்யாணம் பண்ண போற பொண்ணையும் கைத்த கட்டி தூக்கலாம்னு பிளான் போட்டிருப்ப.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, இவ ஆள வச்சு என் மருமகனையும் மவளையும் கடத்துறதுக்கு பாத்திருக்காள. எம்மா, டிங்கு சொன்னதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் பொய். கடத்தல்காரங்க என்னதாம்மா கட்டி போட்டாங்க? ஏக்கா, அந்த கடத்தல்காரங்க பேசிக்கிட்டு இருந்ததையும் கேட்டேன். நீங்க அவங்களுக்கு போட்டோவை மாத்தி அனுப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதையும் நான் கேட்டேன். ஆஹா, இந்த டிங்கு போட்டு கொடுத்துட்டே. இந்த டிங்குவால என் டங்கு வர அந்த பேரும் போலுக்க. இவ பண்ணுற வேலைக்கு இவளுக்கு புரோட்டா ஒண்ணுதான் கேடு.
திமிரு பிடிச்சவா, இவ புத்தி என்னைக்கு மாறும்?
அடிக்காதம்மா. அடிக்கப்படாது டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.